நேற்றைய தினம் எல்லா கட்சியிலிருந்தும் வேட்பாளர்கள் வேட்புமனு தாக்கல் செய்தாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே வேட்பாளர்கள் பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வகையில் பிஜேபியில் கோயம்புத்தூர் தொகுதிக்கு வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட அண்ணாமலையும் தன்னுடைய பிரச்சாரத்தை கையில் எடுத்தார். நம்மெல்லாம் ஆர்வத்தோடு எதிர்பார்த்த எந்த அம்சங்களும் அவருடைய தேர்தல் அறிக்கையில இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். மாறா என்ன சொல்றார் அப்படின்னா, தமிழ்நாட்டில் திராவிட கட்சிகள் ஆட்சி செய்யறதால ரெண்டு டிகிரிலேருந்து மூணு டிகிரி வரை வெப்பம் அதிகமாக இருக்கு அப்படின்றார். இது என்ன வகை பிரச்சாரம் அப்படின்னே தெரியல. சரி, இவர் தான் இப்படி பேசுறார் அப்படின்னு பார்த்தா நம்ம தமிழிசை அக்கா என்ன சொல்றாங்கன்னா, கவர்னர் பதவியவே ராஜினாமா பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க. தென் சென்னை நாடாளுமன்ற தொகுதியில வேட்பாளராக வேற நிற்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சூரியன் உதிக்குதோ இல்லையோ, இலைகள் துளிர்க்குதோ இல்லையோ, கைகள் உயர்கிறதோ இல்லையோ, தாமரை மலர்ந்தே தீரும் அப்படின்ட்டு சொல்றதும் இல்லாம அவங்களாலே சிரிப்பு அடக்க முடியாம விழுந்து விழுந்து சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. இதுதான் காமெடியின் உச்சமா பார்க்கப்படுது. சரி, இவங்க தான் இப்படி பேசுறாங்க அப்படின்னு பார்த்தா பொன்னார் வந்து என்ன சொல்றார் அப்படின்னு பாருங்களேன். குமரி மாவட்டத்துல கலவரம் நடந்தே தீரும், குமரி மாவட்டத்தை சுடுகாடா மாத்தியே தீர்வோம் அப்படின்னு சொல்றார். இவர்கள் வந்து ஆட்சிக்கு வந்தா இந்தியாவை முன்னேற்றுவார்கள் அப்படின்னு நினைச்சா நிச்சயமா கலவர பூமியா மாத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு மைக்கை பிடிச்சி பேசுறாரு. இதுல வந்து ஒரு எதிர்பாராத ஏமாற்றமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, விஜயதரணி தான். பிஜேபியில எந்த ஒரு சீட்டும் அவங்களுக்காக ஒதுக்கப்படலை. அவங்க ஏரியா மக்களே இனி விஜயதரணிக்கு மரியாதை இல்லை அப்படின்னு சொல்றத பார்க்க முடியுது. மூணு தடவை காங்கிரஸ்ல எம்எல்ஏ பதவியை அனுபவிச்சுட்டு இன்னும் ஆசை அடங்காம சென்ட்ரல் மினிஸ்டர் பதவி கிடைக்கும் அப்படின்றதால தான் பிஜேபியில போயிட்டு சேர்ந்தாங்க. ஆனா அதுலயும் மண்ணு விழுந்துருச்சு அப்படின்னு தான் சொல்ல முடியுது. நேற்று வந்து ராதிகாவுக்கு கூட இடம் கிடைச்சிருக்கு. ஆனா ஆஹ் இவங்க வந்து மூணு தடவை எம்எல்ஏவா இருந்திருக்கிறாங்க, இருந்தும் அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கல அப்படின்றது ஒரு வருத்தமான விஷயம்தான். இது வந்து பேராசை பெருநஷ்டம் அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கிடணும். நேற்று ஹரியானாவில இருந்து ஒரு டேங்கர் லாரி முழுவதும் ஐநூறு மூட்டைகள்ல பிஜேபியோட கொடி, தொப்பி, ஷால் எல்லாம் வந்திருக்கு. தேர்தல் பணியில இருந்த அதிகாரிகள் தகுந்த ஆவணம் எதுவும் இல்லாம வந்திருக்கு அப்படின்னு சொல்லி அந்த லாரியை சீஸ் பண்ணியிருக்காங்க. பிஜேபியிலேருந்து மேலும் ஒரு IT wing நபர் ஏஐடிஎம்கேல போயிட்டு சேர்ந்திருக்கார். ஏற்கனவே nirmal kumar அப்படின்றவர் வந்து எடப்பாடி முன்னிலையில போய் ஐக்கியமான நிலையில நேற்று ஒருவர் போயிருக்கிறார். இவர் மிகவும் முக்கியமான நபரா பிஜேபியில பார்க்கப்பட்டிருக்கிறார்.